السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ما عمل ابن آدم يوم النحر عملا أحب إلى الله عز وجل من إهراق الدم، وإنها لتأتي يوم القيامة بقرونها وأشعارها وأظلافها، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களது வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்லநாயனின் கிருபையும் மக்ஃபிரத்தும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையாலும் கருணையாலும் புனிதம் நிறைந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் வார ஜும்மாவிலே நாம் வீற்றிருக்கின்றோம். உலகின் பல்வேறு பகுதியிலிருந்து ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகள் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான தங்களுடைய ஹஜ்ஜுடைய இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். நாம் இன்னும் துல்ஹஜ் முதல் 10 நாட்களில் அவனுக்கு பிடித்தமான ஏராளமான நல்ல அமல்களை செய்வதற்காக வேண்டி தயார் நிலையில் இருக்கின்றோம். ஒரு முஃமினை பொறுத்தவரை அவனுடைய உச்சகட்ட லட்சியம் என்பது அல்லாஹ்வுடைய அன்பை பெறுதல், அல்லாஹ்வுடைய ரிலாவை பெறுதல். அல்லாஹ்வினுடைய ரிலாவை பெறுவது, அல்லாஹ்வினுடைய அன்பை பெறுவதுதான் ஒரு முஃமினுடைய உச்சகட்ட லட்சியமாக இருக்க முடியும், இருக்க வேண்டும். அந்த லட்சியத்தை எவ்வாறு அடைவது என்பதற்கு நபிமார்கள் தொடங்கி சஹாபாக்கள் வரையிலும் நல்லோர்கள் இறைநேசர்கள் வரையிலும் ஏராளமானவர்கள் நமக்கு வழிகாட்டி விட்டு சென்றிருக்கின்றார்கள்.
இந்த முதல் 10 நாட்களில் துல்ஹஜ்ஜை பொறுத்தவரை மிகவும் மறக்க முடியாத ஒரு நபர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் குடும்பமே செய்த தியாகத்தை பற்றி குர்ஆனிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலும் ஏராளமான தகவல்களை நமக்கு தந்திருக்கின்றார்கள். ஒரு முஃமின் அல்லாஹ்வினுடைய அன்பை பெற வேண்டும் என்று சொன்னால் அவன் எல்லாவற்றையும் லில்லா அல்லாஹ்விற்காக செய்ய வேண்டும். அல்லாஹ்விற்கென்று தன்னை ஒப்பு கொடுத்து விட வேண்டும். தான் பார்த்துக் கொள்கின்ற குடும்பத்தை, தான் கவனித்துக் கொள்கின்ற வியாபாரத்தை, அவன் மூலமாக நடைபெறுகின்ற நிறுவனங்களை, அவன் மூலமாக நடைபெறுகின்ற லாப நஷ்ட கணக்கு வழக்குகளை எல்லாவற்றையும் அல்லாஹ்விற்காக செய்துவிட வேண்டும். அப்படி என்றால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய அன்பை உறுதியாக நம்மால் பெற்றுவிட முடியும். அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பமாக செய்து காட்டினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரையில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், கத் கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம் வல்லதீன மஅ. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. அவரோடு இருந்தவர்களுடன் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. இது அவர்கள் செய்த தியாகத்தை பாராட்டி இறைவன் சொல்கின்றான். உஸ்வத் என்று சொன்னால் மிகச்சிறந்த முன்னுதாரணத்துக்கு முன்மாதிரியாக வாழ்ந்த நடைமுறைக்குத்தான் சொல்லப்படும். சிறந்த தலைமை பண்பு, எல்லா மக்களாலும் பின்பற்றுவதற்கு தகுதியான நபராக வாழ்ந்து காட்டுதல், நேர்மையாக இருத்தல், எந்த விதமான கஷ்டமான சூழலிலும் புலம்பாமல், படைத்த இறைவனை சபிக்காமல், அல்லது சந்தோஷமான தருணங்களில் வெற்றியான தருணங்களில் இறைவனை மறந்து விடாமல், எல்லா தருணங்களிலும் இறைவனை ஞாபகம் வைத்துக் கொண்டு எதை செய்தாலும் அல்லாஹிற்காக வேண்டி, என்ன சோதனை வந்தாலும் அல்லாஹிற்காக வேண்டி எதிர்கொள்ளுதல், இதுதான் சிறந்த முன்னுதாரணம், முன்மாதிரியான மனிதருக்கான அழகு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அந்த பண்பு இருந்தது. அதனால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யூதர்கள் சொன்னார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுடைய ஆள் என்பதாக. நஸ்ரானிகள் கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் எங்களுடைய ஆள் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மாகான இப்ராஹிம் யஹூதியும் வலா நஸ்ரானியா வலாக்கின் கான ஹனீஃபம் முஸ்லிமா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூதராகவோ கிறிஸ்தவராகவோ இல்லை, மாறாக பரிசுத்தமான ஹனீஃபம் முஸ்லிமா, பரிசுத்தமான முஃமின் முஸ்லிமாக இருக்கின்றார் என்பதாக குர்ஆன் அடையாளம் காட்டுகின்றார்.
இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானித்தல் லில்லாஹி ஹனீஃபா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை பாராட்டி அவர் தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமுதாயம் என்பதாக குர்ஆன் பாராட்டுகின்றது. ஒரு சமூகமே செய்ய வேண்டிய ஆற்றலை, மிகப்பெரிய வேலையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிநபராக நின்று சாதித்து காட்டியதின் காரணமாக இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் கானித்தல் லில்லாஹி ஹனீஃபா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமூகம் என்பதாக குர்ஆன் பாராட்டுகின்றது. இந்த உஸ்வத் அழகிய முன்மாதிரி என்கின்ற வார்த்தையை அல்லாஹு தஆலா குர்ஆனில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுக்கு அடுத்தபடியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்தி இருக்கின்றார். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றவே ஏராளமான தியாகங்களை செய்திருக்கின்றார்கள், ஏராளமான சோதனைகளை சந்தித்திருக்கின்றார்கள், எல்லாவற்றையும் அல்லாஹ்விற்காக என்று தாங்கிக் கொண்டார்கள். இந்த உம்மத் கடைசி நேரத்தின் வரைக்கும் இந்த உம்மத் எப்படியாவது சொர்க்கம் செல்ல தகுதியான உம்மத்தாக மாறி போய்விட வேண்டும் என்று பாடுபட்டார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் உஸ்வத் என்கின்ற வார்த்தையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பயன்படுத்தியதற்கு பிறகு அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பயன்படுத்தி இருக்கின்றார். சலவாத்துகளில் நாம் சொல்கின்ற சலவாத்துகளில் எங்கெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத் சொல்கின்றோமோ, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் அவர்களுடைய குடும்பத்தின் மேல் நாம் ஸலவாத் சொல்கின்றோமோ, அங்கெல்லாம் நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தான் சேர்த்துக் கொள்கின்றோம். தரூது ஷரீஃபிலே அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம். இந்த தரூது ஷரீஃபுகளை ஓதாமல் தொழுக முடியாது, தொழுகை நிறைவேறாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்த ஸலவாத்துகளில் இந்த ஸலவாத் முதன்மை இடம் வகிக்கக்கூடியது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பமே செய்த தியாகத்தை அதற்கு மரியாதை செய்யும் முகமாக ஹாஜிகள் இன்றளவும் அந்த இபாதத்தாக கடைபிடித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடம் மகாம் இப்ராஹிம் தொழுமிடமாக மாறி போய்விட்டது. பச்சிளம் குழந்தையான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலடி பட்ட இடம் இன்றும் ஜம்ஜம் நீர் வற்றாத ஜீவ ஊற்றாக ஹாஜிகளுக்கும் சரி, ஹாஜிகள் மூலமாக உலகில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் சரி அந்த ஜீவ ஊற்றின் மூலமாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கின்றது. ஜம்ஜம் தண்ணீரை அந்த கிணற்றை பராமரிப்பதற்காக வேண்டி அந்த அரசாங்கத்திலிருந்து தனி இலாக்காக்கள் மானியங்கள் ஒதுக்கப்படுகின்றது.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இடத்திலே சைத்தானை பார்த்து கல்லெறிந்தார்களோ இன்று அது ஜம்ராத்துகளாக ஹாஜிகள் கல்லெறியும் இடமாக மாறி போயிருக்கின்றது. அன்னை ஹாஜிரா அம்மையார் அவர்கள் எந்த இடத்திலே தண்ணீர் தேடி அடைந்தார்களோ சஃபாவும் மர்வாவும் உம்ராவினுடைய ஹஜ்ஜினுடைய இபாதத்துகளில் ஒரு அங்கமாக மாறி போனது சஃபா மர்வாவுக்கு இடையிலே நடந்து செல்வதில் என்பது. இப்படி அவர்கள் குடும்பமே செய்த தியாகத்தை பாராட்டும் முகமாக இப்பேற்பட்ட அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய அன்பை பெற வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய ரிலாவை பெற வேண்டும் என்று சொன்னால் இவர்களிடத்திலிருந்து நீங்கள் பாடம் படித்துக் கொள்ளுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்ப வரலாறை வாசித்து பாருங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை வாசித்து பாருங்கள். அவர்கள் எப்படி எல்லாவற்றையும் அல்லாஹ்விற்காக வேண்டி தங்களை ஒப்புக் கொடுத்தார்களோ அதே போன்று நீங்கள் ஒப்புக் கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய ரிலா உங்களுக்கும் கிடைக்கும். நீங்களும் அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்ற நன்மக்களாக மாறி போய்வீர்கள் என்றுதான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகின்றது. அப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த
எங்கள் அன்னைக்கு 2 மணி ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. நீங்கள் துவா பண்ணுங்க. எங்கள் அன்னைக்கு 2 மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, ஹார்ட் ஆப்ரேஷன். போய் துவா பண்ணுங்க.
கண்டிப்பா. அப்படி அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் முன்மாதிரியாக பெற்று நாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும், அல்லாஹ்வினுடைய ரிலாவை பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஹாஜிகள் ஏராளமான இபாதத்துகளை இப்பொழுது மேற்கொண்டு வருவதற்கு தயாராகிவிட்டார்கள். மினாவிலே தங்க ஆரம்பித்து விட்டார்கள். அடுத்து அரஃபா, முஸ்தலிஃபா, ஜம்ராத்தில் கல்லெறிவது, தவாஃபு ஜியாரா செய்வது என்று ஏராளமான அமல்களை இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்களில் நிறைவேற்றுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அப்படியானால் நமக்கு நாம் அதே போன்று ஒரு கல்லை இங்கே நிறுவி சைத்தானிற்கு கல்லெறிகின்றோம் என்ற பெயரில் அந்த அமலை செய்தால் சைத்தானுக்கு கல்லெறிந்ததாக ஆக முடியுமா? முடியாது. ஏதாவது 2 மலைகளுக்கு நடுவிலே இங்கே நடக்க ஆரம்பித்து நாங்களும் ஹாஜிகளை போட்டு நடக்கின்றோம் என்று சொன்னால் சஃபா மர்வாவிற்கு இடையிலே நடந்ததாக ஆகிவிட முடியுமா? முடியாது. ஆனால் ஒரே ஒரு இபாதத்தை அது ஹாஜிகளும் செய்யலாம், ஹாஜிகள் அல்லாமல் ஊரிலே தங்களுடைய பகுதியிலே இருக்கக்கூடிய நன்மக்களும் செய்யலாம் என்று ஒரு இபாதத்தை அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கி இருக்கின்றான் என்று சொன்னால் அதுதான் உதுஹியா என்று சொல்லப்படக்கூடிய குர்பானி என்கின்ற அமல். இந்த குர்பானி என்கின்ற அமலை ஹாஜிகளும் இந்த 10 நாட்களில் நிறைவேற்றலாம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய சிறப்பு மிக்க 10 நாட்களில் நிறைவேற்றலாம். ஹாஜிகள் அல்லாதவர்களும் இந்த குர்பானியை நிறைவேற்ற முடியும். குர்பானியினுடைய தத்துவத்தை பற்றி சொல்லும் பொழுது 3 விதமான தத்துவங்கள் குர்பானி என்கின்ற ஒரு இபாதத்தில் அடங்கி இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஒன்று சுக்ரியா, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல்.
இவ்வளவு தூரம் என்னை வசதி வாய்ப்பு மிக்க மனிதராக பிறருக்கு உதவி செய்கின்ற அளவிற்கு அல்லாஹ் என்னை ஆக்கி வைத்தானே என்று அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் முகமாக குர்பானி நிறைவேற்றப்படுகின்றது. அப்படித்தான் அல்லாஹ் தஆலா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயத்தையும் இறக்கி வைத்தான். இன்னா அதைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். இன்னா அதைனா கல் கௌசர், நாயகமே, உலகிலும் வாழ்ந்த கோடிக்கணக்கான மக்களும் ஹவுலுல் கௌசர் என்கின்ற அந்த நீர் தடாகத்தில் உங்களுடைய முபாரக்கான கரத்தின் மூலமாக நீர் அருந்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஹவுலுல் கௌசர் நீருக்கு தடாகத்தை உங்களுக்கு நாம் வழங்கி இருக்கின்றோம் என்கின்ற சுப செய்தியை அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபஸல்லி, நீங்கள் தொழுகுங்கள், வன்ஹர், நீங்கள் குர்பானியை நிறைவேற்றுங்கள். மிகப்பெரிய ஒரு நியாமத்தை கொடுத்ததற்கு பிறகு குர்பானியை பற்றி அல்லாஹு தஆலா குர்பானி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகின்றான். எனவே குர்பானி என்பது அடிப்படையில் நமக்கு கிடைத்த, நமக்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தும் முகமாக குர்பானி என்கின்ற இபாதத்து நிறைவேற்றப்படுகின்றது. இரண்டாவது தத்துவம் அர்ப்பணிப்பு. எதை வேண்டுமானாலும் நான் செய்வதற்கு தயார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஒருவேளை அறுக்கப்பட்டிருந்தால் அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலியிடக்கூட கூடாது, நரபலி கூடாது என்று வகுத்திருக்கின்றது. ஒருவேளை கற்பனைக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டிருந்தால் இறைவன், நாமும் அந்த அளவு சோதனையை தாங்குவதற்கு எல்லாவற்றையும் அல்லாஹ்விற்காக ஒப்புக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற அர்ப்பணிப்பு உணர்வை தூண்டக்கூடியதுதான் குர்பானி என்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட நாட்கள் தவம் கிடந்து பெற்றெடுத்த குழந்தையை அல்லாஹ்வினுடைய சோதனையின் அடிப்படையில் அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான் என்று ஊர்ஜிதமாக தெரிந்து கொண்டதற்கு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே அறுத்து பலியிடுவதற்கு எப்படி தயாரானார்களோ, அதற்கு முன்னால் ஏராளமான சோதனைகளை சந்தித்திருக்கின்றார்கள். யாரும் இல்லாத பாலைவனத்திலே வனாந்தரத்திலே கொண்டு போய் குடும்பத்தை விட்டு விட்டு போனார்கள். நம்ரூது நெருப்பு குண்டத்தில் போட போனார். ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடித்து துரத்த ஆரம்பித்தார்கள். இவ்வளவு சோதனைகளை கடந்து வந்ததற்கு பிறகுதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலி கொடுக்க வேண்டும் கனவிலே என்று கனவில் வலியுறுத்தப்படுகின்றது. அதையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்வதற்கு துணிந்தார்கள். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அர்ப்பணிப்பு உணர்வோடு நமக்கு வாழ்ந்து காட்டினார்களோ அதே அர்ப்பணிப்பு உணர்வு எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த குர்பானி என்கின்ற அமல் நமக்கு உணர்த்துகின்றது. மூன்றாவது, இல்லாதவர்களுக்கு வழங்கி நாமும் உண்ண வேண்டும். வெறுமனே நாம் நம்மோடு நம்மளுடைய உணவை முடித்துக் கொள்ளாமல் யாரெல்லாம் தேவையில் இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் அந்த உணவுக்காக வேண்டி ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் அன்றாடம் காட்சியாக இருக்கின்றார்களோ அவர்களையும் நம்முடைய உணவினுடைய பங்கீடுகளில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று குர்பானி நமக்கு உணர்த்துகின்றது.
நன்றி செலுத்தும் முகமாக, அர்ப்பணிக்கும் உணர்வு இருக்கும் முகமாக, எல்லோரும் பசியோடு இருக்காமல் எல்லோரும் வயிறு நிரம்பி இருக்க வேண்டும் என்கின்ற இந்த மூணு தத்துவங்களை கொண்டதுதான் குர்பானி என்கின்ற உன்னதமான அமல். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களின் அடிப்படையில் சொல்வதானால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானியை அறிமுகப்படுத்தி பேசுவார்கள். குர்பானி அறிமுகப்படுத்தி பேசுகின்ற பொழுது சஹாபாக்கள் எல்லாம் கேட்பார்கள், மா ஹாதிஹில் அல்லாஹி யா ரசூலல்லாஹ், உலுஹியா குர்பானி என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்வார்கள், சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத். வமாலனா யா ரசூலல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்திற்கு நன்றி செலுத்துவதன் மூலமாக எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சஹாபாக்கள் கேட்க, அப்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பிராணியினுடைய ஒவ்வொரு ரோமத்திற்கு பதிலாகவும் உங்களுக்கு ஒரு நன்மை எழுதப்படும் என்பதாக சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், ரோமம் நிறைந்து காணப்படுகின்ற செம்மறியாட்டை கொடுத்தாலுமா அந்த ஒவ்வொரு ரோமத்திற்கு பகரமாகவா எங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதாக சொல்ல, ஃபசூஃப், ஆம், ரோமம் நிறைந்த அடர்த்தியான ரோமங்களை கொண்ட செம்மறியாட்டை நீங்கள் குர்பானி கொடுத்தாலும் அதனுடைய ஒவ்வொரு ரோமங்களுக்கு பகரமாகவும் உங்களுக்கு நன்மை உண்டு என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். நாம் ஈது பெருநாள் என்று நாம் செய்கின்ற இபாதத்துகளிலே, நாம் தொழுகின்ற தொழுகைகளில், நாம் செய்கின்ற இதர இபாதத்துகளில், நாம் ஓதுகின்ற குர்ஆனில், நாம் செய்கின்ற திக்ருகளில் எல்லாவற்றையும் மிக சிறப்புக்குரிய அமல் என்று சொன்னால் நாம் கொடுக்கின்ற குர்பானி தான். மா அமில இப்னு ஆதம் யௌமன் நஹரி அமலன் அஹப்பு இலல்லாஹி அஸ்ஸ வஜல். யௌமுன் நஹர் துல்ஹஜ் பிறை 10 ஹஜ் பெருநாள் தினத்தன்று ஆதமுடைய மகன் அவன் செய்கின்ற இபாதத்துகளிலேயே ஆக அல்லாஹ்விற்கு பிடித்தமான அமல் என்னவென்று சொன்னால் மின் இஹ்ராகித் தம், அவன் கொடுக்கின்ற குர்பானி தான். அன்றைய தினம் அவன் தொழுகின்ற தொழுகையை விட, அன்றைய தினம் அவன் ஓதுகின்ற குர்ஆனை விட, அன்றைய தினம் அவன் செய்கின்ற திக்ரை விட, எல்லாவற்றையும் விட அவன் கொடுக்கின்ற குர்பானி தான் அல்லாஹ்விற்கு ஆக மிக பிடித்தமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அந்த கொடுக்கின்ற பிராணியின் மூலமாக நமக்கு என்ன நன்மை என்பதாகவும் சொல்வார்கள். வஇன்னஹா லதஅதி யௌமல் கியாமா பிகுரூனிஹா வ அஷ்ஆரிஹா வ அத்லாஃபிஹா. நீங்கள் கொடுக்கின்ற குர்பானி பிராணி என்பது அது நாளை மறுமை நாளில் அது கொம்போடு, அதனுடைய முடிகளோடு, அதனுடைய எலும்புகளோடு அப்படியே உங்கள் கண் முன்னால் வந்து நிற்கும், உங்களுக்காக சிபாரிசு செய்யும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஃபதீபு நஃப்ஸா. எனவே நல்லவற்றை நீங்கள் குர்பானி கொடுங்கள் என்பதாக சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த அளவு குர்பானி நாம் கொடுக்கின்ற குர்பானி மிக வேகமாக அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது என்று சொன்னால், நாம் அறுத்து பலிகின்ற அந்த குர்பானி பிராணியுடைய ரத்தம் பூமியை சேர்வதற்கு முன்பாகவே அல்லாஹ்விடத்திலே அது ஒப்புக்கொள்ளப்படுகின்றது. நாம் அறுக்கின்ற பிராணியினுடைய ரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்பாகவே அந்த தியாக உணர்வை அல்லாஹு தஆலா அங்கீகரிக்கின்றான். நாம் ஒப்புக் கொடுக்கின்ற அந்த அர்ப்பணிப்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். நாம் செய்கின்ற அந்த நன்றி உணர்வை அல்லாஹு தஆலா கபூல் செய்து கொள்கின்றான். அதன் மூலமாக ஏழை எளியவர்களுக்கு உரியவர்களுக்கு நாம் செய்கின்ற பங்கீடுகளை அல்லாஹு தஆலா கபூல் செய்து கொள்கின்றான். அதுபோக துல்ஹஜ் பிறை 10லே நாம் துல்ஹஜ்ஜினுடைய இந்த 10 நாட்களில் நாம் செய்யவிருக்கின்ற இன்னொரு சிறப்புமிக்க அமல் என்ன என்று சொன்னால் அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய நாளில் அல்லாஹு தஆலா மன்னிப்பை வழங்குவது போன்று வேறு எந்த நாட்களிலும் அல்லாஹு தஆலா மன்னிப்பை வழங்குவது கிடையாது. அரஃபா பெருவழியிலே ஹாஜிகள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்துவிட்டு மாலை நேரத்தில் இறைவன் சொல்வானாம், மலக்குகளை எல்லாம் அணைத்து, மலக்குகளை இதோ வந்து பாருங்கள், இபாஹி மலாயிக்கத்துஹு அஷியத அரஃபா, அரஃபாவுடைய மாலை தினத்தில் மலக்குகளை எல்லாம் அல்லாஹு தஆலா அழைத்து அந்த மலக்குகளிடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், உன்துரு இலா இபாதி, இதோ என்னுடைய அடியார்களை பாருங்கள், அவர்கள் ஊரிலே எப்படி இருந்தார்கள், அவர்களுடைய வேலைகளை முடித்து தருவதற்கு குடும்பத்தினர் இருந்தார்கள், அவர்கள் கூப்பிட்ட குரலுக்கு அவர்களுக்கு வேலையை செய்து தருவதற்கு ஏராளமான பணியாட்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களும் இந்த அரஃபா பெருவழியில் இருக்கின்றார்கள். இதுதான் என்னுடைய வாழ்நாள் லட்சிய கனவு என்று கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்த்தது போல் சேர்த்து வைத்து சேர்த்து வைத்து அந்த ஹஜ்ஜுடைய பெருவழியில் அமர்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கனவை நினைவாக கண்டு கொண்டிருக்கக்கூடிய ஏழை மக்களும் நடுத்தர மக்களும் ஒன்றாக இருக்கின்றார்கள். என்னுடைய அடியார்களை பாருங்கள், அஷியத்தவும் முகபரா, பரட்டு தலையோடு, காய்ந்த தலையோடு, புளிது படிந்த தேகத்தோடு அடி இருக்கக்கூடிய என்னுடைய அடியார்களை பாருங்கள், எனக்காக அவர்கள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள் என்று மலக்குமார்களிடத்தில் அல்லாஹு தாலா பாராட்டு தெரிவிக்கின்றான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி நான் கேட்டிருக்கின்றேன், அரஃபாவுடைய தினத்தில், அரஃபாவுடைய நாளன்று நரக விடுதலை கொடுப்பது போல அல்லாஹு தஆலா வேற எந்த நாட்களிலும் நரக விடுதலை கொடுப்பது கிடையாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நான் கேட்டிருக்கின்றேன் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸும் இருக்கின்றது. ஹைரு துஆஇ யௌமு அரஃபா. துஆக்களில் ஆக மிகச் சிறந்தது என்னவென்று சொன்னால், அரஃபா நாட்களில் ஒரு ஹாஜி கேட்கின்ற அல்லது ஹாஜி அல்லாதவர் கேட்கின்ற துஆ தான் அரஃபாவுடைய நாட்களில் கேட்கின்ற துஆக்களிலேயே ஆக மிகச்சிறந்த துஆ என்பதாக ஹதீஸும் இருக்கின்றது. ஒரு சமயம் யூதன் ஒருவன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து கேட்பான், உங்களுக்கு ஒரு வசனம் இறங்கியது ஞாபகம் இருக்கின்றதா? குர்ஆனிலே ஒரு வசனம் இறங்கியது. இறங்கிய அந்த தினம் இதே இந்த குர்ஆன் எங்களுக்கு அருளப்பட்டிருந்தால், எங்களிலிருந்து ஒரு நபி வந்து அவருக்கு அந்த ஆயத்து இறங்கி இருந்தால் அந்த தினத்தை நாங்கள் மிக விசேஷமாக கொண்டாடி இருப்போம் என்பதாக அந்த யூதன் சொல்வான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பார்கள், அப்படி என்ன வசனம் இறங்கியது? அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. சூரா மாயிதாவினுடைய 3வது ஆயத்து. அந்த யூதன் சொல்வான், இந்த ஆயத்து இறங்கியது அல்லவா, இதோ இன்றைய தினம் உங்களுக்கு இஸ்லாம் பரிபூரணமாகிவிட்டது. அல்லாஹ் என்னென்ன வழிகாட்டுதல் காட்ட வேண்டும் என்று நினைத்தானோ எல்லாவற்றையும் அவன் சொல்லி முடித்து விட்டான். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்று இந்த வசனம் இறங்கியதே அந்த தினத்தை இதே குர்ஆன் எங்களுக்கு இறக்கப்பட்டிருந்தால், இதே நபி எங்களிலிருந்து வந்திருந்தால் அந்த நாளை இறங்கிய ஆயத்து நாளை விசேஷமாக கொண்டாடி இருப்போம் என்று யூதன் சொல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஆம், அந்த நாள் எப்பொழுது இறங்கியது என்று எங்களுக்கு தெரியும். அரஃபாவுடைய மைதானத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் தான் அந்த ஆயத்து இறங்கியது. இந்த ஆயத்து இறங்கிய தினத்தை நாங்கள் ஞாபகம் வைத்திருக்கின்றோம் என்று அரஃபாவுடைய தினத்தில் இறங்கிய அந்த நினைவலைகளை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பகிர்ந்து கொள்கின்றார். இந்த அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு வைப்பது பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், அரஃபாவுடைய நோன்பு என்பது நான் இப்படி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன், இப்படி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன், முன்னால் செய்த பாவங்களையும் பின்னால் செய்த பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதற்கு இந்த அரஃபாவுடைய நோன்பு போதுமாகும் என்று நினைக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அரஃபாவுடைய நாளை பொறுத்தவரையில் அந்தந்த பகுதியில் பிறை பார்க்கப்பட்டு எது துல்ஹஜ் பிறை 9 அதுதான் அரஃபாவுடைய நாள். ஹாஜிகளுக்கு துல்ஹஜ் பிறை 9, எனவே அதுதான் நமக்கு அரஃபா தினம் என்று இல்லை. அந்தந்த பகுதியில் அந்தந்த நாடுகளில் துல்ஹஜ் பிறை 9 எதுவோ அதுதான் அரஃபாவுடைய தினம். அப்படி என்றால் இந்த வருடத்தை பொறுத்தவரையில் ஹாஜிகளுக்கு சனிக்கிழமை அரஃபாவுடைய தினம், ஞாயிற்றுக்கிழமை நமக்கு அரஃபாவுடைய தினம். அரஃபாவுடைய நாள் எது எப்போவோ அப்போதுதான் ஹாஜிகள் அல்லாதவர்களுக்கு நோன்பு வைப்பது சுன்னத் முஅக்கதாவாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. ஹாஜிகளை பொறுத்தவரையில் அரஃபாவுடைய தினத்தில் அவர்களுக்கு ஏராளமான அமல்கள் இருக்கின்றது. அடுத்தடுத்து அமல்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹாஜிகளுக்கு நோன்பு வைப்பது கடமை இல்லை.
மைமூனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஹஜ் செய்யாத நாட்களில் தான் அரஃபாவுடைய நாளில் தான் நோன்பு வைத்திருக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் முதலாக ஹஜ் செய்திருந்த பொழுது துல்ஹஜ் பிறை 9 தினத்தில் இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்களா என்பதை சோதிப்பதற்காக வேண்டியே, கண்காணிப்பதற்காக வேண்டிய அவர்களுக்கு நான் பால் நிரம்பிய ஒரு பாத்திரத்தை கொடுத்து அனுப்பினேன். அரஃபாவுடைய தினத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிலே இருந்த பொழுது நான் கொடுத்து விட்ட பாலை வாங்கி அருந்தினார்கள் என்று மைமூனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் இருக்கின்றது. எனவே ஹாஜிகள் அல்லாதோருக்கு அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு வைப்பது என்பது சுன்னத் முஅக்கதாவாகும். அதே போன்று அவரவர் பகுதியில் எது துல்ஹஜ் பிறை 9 அதுதான் அவரவர்களுக்கான அரஃபாவுடைய தினமாகும். அந்த அடிப்படையில் ஹாஜிகளுக்கு இந்த வருடம் சனிக்கிழமை அரஃபாவுடைய நாள், நமக்கு ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவுடைய நாள். அதே போன்று அய்யாமுத் தஷ்ரீக், இதே துல்ஹஜ் பிறை 10 நாட்களில் நாம் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான அமல் அய்யாமுத் தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய நாட்கள். வத்குருல்லாஹ ஃபீ அய்யாமின் மஅதூதாத் குர்ஆன் சொல்கின்றது. அந்த குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். குறிப்பிட்ட நாள் என்னவென்று சொன்னால், இந்த ஆயத்திற்கு விளக்கம் தருகின்ற முஃபஸ்ஸிரீன்கள் துல்ஹஜ் பிறை 9, 10, 11, 12, 13, 13ஆம் நாள் அசர் வரை ஆகிய 5 தினங்கள் அய்யாமுத் தஷ்ரீக் ஆகும். இந்த வருடத்தை பொறுத்தவரையில் ஞாயிற்றுக்கிழமை ஃபஜ்ருக்கு பின்னாடியிலிருந்து நாம் சொல்லுகின்ற தக்பீர் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் அசர் வரை இந்த 5 நாட்கள் தான் ஐயாமுத் தஷ்ரீக்குடைய நாட்கள். ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பிறகு ஒரு தடவையோ அல்லது 3 தடவையோ, அது இங்கே ஜமாத்தாக பள்ளியில் தொழுதாலும் சரி, அல்லது கடையில் அலுவலகங்களில் தனியாக தொழுதாலும் சரி, வீட்டில் பெண்கள் தனியாக தொழுதாலும் சரி, எல்லோரும் ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பிறகு ஒரு தடவை அல்லது 3 தடவை நாம் இந்த நாட்களில் தக்பீர் சொல்ல வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த நாட்களில் திக்ர் செய்வதை மிகச்சிறந்த ஒரு இபாதத்தாக நமக்கு வழிகாட்டி இருக்கின்றான். இப்படி இந்த துல்ஹஜ் 10 நாட்கள் முழுக்க முழுக்க ஏராளமான இபாதத்துகளை நாம் செய்வதற்கு தயாராக கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் கபூல் செய்வானாக. இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் மப்ரூரான ஹஜ்ஜாக, மக்பூலான ஹஜ்ஜாக ஆக்கி தருவானாக. யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக ஆக்குவானாக. குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா வாழ்நாளில் ஒரு தடவையாவது கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய பெரும் நசீபினை நமக்கு வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.